ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் ஆதி பராசக்தி உன்னிடம் சில நிமிடங்கள் தனிமையில் பேச வேண்டும். தப்பித் தவறியும் யார் முன்னாலும் இதை கேட்டுவிடாதே என் கண்மணியே. இருப்பது அத்தனையும் கைகளை விரித்து காட்டிவிட்டாய் என்றால் இங்கே உன்னை மதிப்பதற்கு யாரும் இல்லாமல் போய்விடுகிறார்கள். இப்போதாவது உன் வெகுளித்தனத்தை மூட்டை கட்டிக்கொண்டு உன் வாழ்க்கையை கவனிக்கத் தொடங்கு. இதுதான் இப்படித்தான் இதுதான் நடக்கிறது என்று அனைவரிடமும் சொல்லாதே என்று பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். அது உனக்கு நெருக்கமான உறவாக இருந்தாலும் சரி, நெருங்கிய நட்பாக இருந்தாலும் சரி, யாரிடமும் அளந்து பேசுவது உனக்கு நல்லது என் தங்கமே. வாழ்க்கையில் எத்தனையோ பாடங்களை நீ கற்றிருந்தாலும் இப்போதும் கூட யார் வந்து உன்னிடத்தில் சிரித்து பேசினாலும் அவர்களையும் நம்பி ஏமாந்து போகிறாய். இன்னும் உனக்கு பாடங்கள் பத்தவில்லை என்று நினைக்கிறேன். தங்கமே, பட்ட பாடுகள் மறந்து விடுகிறாயா? வஞ்சகச் சிரிப்பில் உன்னை மறந்து அவர்கள் சொல்வதை நடத்தி விடுகிறாயே. இந்த பழக்கத்தை எப்போது விடுவாய்? குழந்தையே, நீ வாழ்ந்து வந்த நாட்களை நீ சற்று திரும்பிப்பார். எத்தனை துரோகங்கள் உன்னை பின்தொடர்ந்து வந்தது என்பதை அப்போது புரிந்து கொள்வாய். சிரித்து பேசி உன்னை ஏமாற்றி உன் வாழ்வில் நடப்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு அதையே காலை சுற்றும் பாம்பாக சுற்றி உன்னை விஷங்களை கக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என் அன்பு பிள்ளையே. இது எல்லாம் தேவையா உனக்கு? நடப்பதையெல்லாம் ஒப்பிக்க வேண்டுமா? இதுதான் இருக்கிறது, இதுதான் வருகிறது என்று ஏன் சொல்ல வேண்டும்? ஒரு நல்லது நடக்க இருந்தாலும் அவர்களிடம் சென்று, நாளைக்கு எனக்கு இது நடக்கப் போகிறது, நாளை நான் இதை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன், எனக்கு வேண்டும் என்றவுடன் கிடைத்து விட்டது, நல்லது நடக்கப் போகிறது, என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறோம், நானும் அளவில்லாத நிம்மதியோடு இருக்கிறேன் என்று சொன்ன மறுகணமே உன் வாழ்வில் கண்திருஷ்டிகளும் சரி, பொறாமை எண்ணங்களும் சரி அலைமோதிக்கொண்டுதான் இருக்கும். தங்கமே, இங்கே யாருக்கும் யாரும் நன்றாக மகிழ்ந்து வாழ்ந்துவிடக்கூடாது என்ற எண்ணம் அதிகமாக இருக்கிறது. ஒருவர் சிரித்து மகிழ்ந்து விட்டால், ஐயோ நம் இல்லத்தில் இப்படி இருக்கிறதே, இவள் மட்டும் சிரித்து சந்தோஷமாக இருக்கிறாளே, இது எப்படியோ என்ற வயிற்றெரிச்சல் தான் அதிகமாக உன்னை பாதித்து வருகிறது. அன்பு பிள்ளையே, இதை முதலில் நீ நிறுத்த வேண்டும்.
முந்தானையை முடிந்து வைத்துக் கொண்டு கங்கணம் கட்டிக்கொண்டு உன் வீட்டை பார்த்து கொண்டிருக்கும் ஒருத்தியை பற்றித்தான் இப்போது நான் பேசுவதற்காக வந்தேன். அவளின் கெட்ட எண்ணங்கள் உன் வீட்டிற்குள் சுத்தி கொண்டிருக்கிறது. அவளின் கெட்ட பார்வைகள் உன்னை சுத்தி கொண்டிருக்கிறது. அவளின் வயிற்றெரிச்சல் உன்னை எரிய வைத்துக் கொண்டிருக்கிறது. அளவில்லா பாசத்தோடு பழகி வந்த அவள் இப்போது உனக்கு துரோகியாக முழுமையாக மாறியிருக்கிறாள். அன்பு பிள்ளையே, உன் வாழ்வு இப்படி ஆகிவிட்டதே, எல்லோரும் சிரித்து பேசும் அளவு என் நிலை மாறிவிட்டதே என்று வருத்தப்படாதே. எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்கிறதல்லவா? அனைத்தையும் கட்டி ஆளும் இந்த ஆதி பராசக்தி எதற்கும் ஒரு முடிவு வைத்திருக்கிறேன். இன்றிலிருந்து உன் நாட்களை எண்ணிக்கொள் என் தங்கமே. 48 நாள்தான். அந்த 48 நாளுக்குள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அற்புதங்களும் ஒவ்வொரு அதிசயங்களும் நீயே நம்ப முடியாத அளவு உன் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கப் போகிறது. அன்பு பிள்ளையே, இனி வரும் நாட்கள் உனக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை தருவதற்காக காத்திருக்கிறது. போ, உடனே போய் இதையும் எல்லோரிடமும் சொல்லிவிடு. எனக்கு இது நடக்கிறது, அது நடக்கிறது, என் நேரம் மாறிவிட்டது, இனி எல்லாம் நன்மைகள் நடக்கப் போகிறது என்று உளறி கொட்டு விட்டு வா. தங்கமே, நல்லவர்கள் போல் நடிப்பவர்களை நம்பி நம்பி ஏமாந்தது போதும். இனியாவது உன் வாழ்க்கையில் நீ புத்திசாலித்தனமாக வாழ்ந்தால்தான் இனி இருக்கும் காலங்களையும் சரி, உன் பிள்ளைகளின் காலங்களையும் சரி, நீ நினைத்தது போல மாற்ற முடியும். இல்லை என்றால் அவர்கள் நினைப்பதுதான் உன் வீட்டிற்குள் நடக்கும். தங்கமே, கங்கணம் கட்டிக்கொண்டு உன் வீடு சீரழிய வேண்டும் என்று நினைக்கும் அவர்களின் எண்ணத்தை இந்த 48 நாளில் நான் அழிக்க வந்திருக்கிறேன். 48வது நாள் தங்கமே, உன் வாழ்க்கையில் உன் எதிரியும் துரோகியும் கெட்ட எண்ணம் கொண்டவர்களும் உன் அருகில் நிற்க மாட்டார்கள். இது இந்த ஆதி பராசக்தியின் சத்தியம். இந்த வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நிமிடத்தில் இருந்து நீ நாட்களை எண்ணிக்கொள். 48 நாளும் ஒவ்வொரு சந்தோஷமும் ஒவ்வொரு அற்புதமும் ஒவ்வொரு நிகழ்வும் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும். இது நாள் வரை அனுபவித்திருக்கவும் மாட்டாய், இனிமேல் இதை போல் அனுபவிக்கவும் மாட்டாய். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான காரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உன்னை தேடி வரப்போகிறது. இது இந்த ஆதி பராசக்தியின் சத்தியம்.
பாடுகள் பட்டு எதிரிகளின் எண்ணத்தை அழித்து தடைகளை தகர்த்தெடுத்து இந்த நல்ல செய்தியை எடுத்து வந்திருக்கிறேன். இந்த ஆதி பராசக்தியை வெறும் கையில் விடாமல் உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை கொடுத்து நம்பிக்கையை அதிகமாக்கி என்னையும் சந்தோஷமாக வழி அனுப்பு. நாட்கள் நல்ல நாட்களாகிவிட்டது. உன் காணிக்கைக்காக காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.